சாமிகள் வருகிறார்கள், சாட்டையடி சாமிகள். சாமிகள் வணக்கம் சாமி. எப்படி இந்த ஊர்ல வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
இந்த ஊரில் வந்து ஒரு 10 நாள் ஆகுது.
10 நாள் ஆகுதா? எப்படி இந்த தொழில் எப்படி இருக்கு?
தொழில் கஷ்டமாக தான் இருக்கும்.
கஷ்டமா இருக்கா?
ஆமாம்.
இந்த அடிக்கும்போது மேலே படுமா?
படம் வலிக்கும்.
வலிக்கும் இல்லையா?
வலிக்கும்.
நல்ல வேதனை இருக்கும் இல்லையா?
வேதம் தான்.
சரி, எத்தனை வருஷமா அந்த வேலை பார்க்குதியா?
நாங்கள் இது ஒரு தாத்தா பாட்டிலேருந்து பார்க்குறோம்.
சின்ன வயசுல இதுதான்?
சின்ன வயசுலேருந்து.
ஓ, படிப்பு பள்ளிக்கெல்லாம் போகல?
ஆஹா, போகல.
பள்ளிக்கு போகவே இல்லையா? படிக்கவே இல்லையா?
படிக்கல.
அப்படியா சாமி?
செவன்த் வரைக்கும் படித்தேன்.
ஓ, 7வது வரை.
ஆமாம்.
அதுக்கடுத்து அதுக்கடுத்து படிக்கல?
விட்டுட்டேன். ஆமாம்.
வேற ஏதாவது வேலைக்கு போய்க்கலாம்? இந்த இது மட்டும் தானா?
இது மட்டும் தான்.
இது மட்டும்தான். ஒவ்வொரு ஊர் வரை போய் இல்லையா?
போவோம்.
அப்படி உங்கள் வாழ்வாதாரம் எப்படி இருக்கு?
எங்கள் வாழ்வாதாரம் கஷ்டமாக தான் இருக்கு.
கஷ்டமாக தான் இருக்கா?
ஆமாம்.
அப்போ நல்ல முன்னேற்றம் இல்லை?
ஆஹா.
அப்போது முன்னேற்றம் வரையதுக்கு வேற ஏதாவது நல்ல நல்ல தொழில்கள் இருக்கா? அதான் அதுக்குள்ள ஐடியா ஏதாவது இருக்கா?
அது செய்யலாம் தான் ஆசை.
ஆ.
நான் இந்த தொழிலை விட்டு போக முடியல.
போக முடியலையா?
ஆமாம்.
இதை பிடிச்சி போயிருக்கு.
பிடிச்சி போயிருக்கு.
ஆ, இது கஷ்டமா அது தெரியல?
கஷ்டமாக தான் இருக்கும்.
கஷ்டமாக தான் இருக்கு.
கஷ்டப்பட்டு தான் நம்ம வேலை பார்க்கணும்.
ஓ, கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்குது. இது பண்ணதுனால ஆட்களுக்கு குறி ஏதாவது சொல்லுவீங்களா?
குறி சொல்ல மாட்டோம்.
குறி சொல்ல மாட்டியா?
சாட்டி அடிச்சு தர்மம் கேட்டு ஒரு ரூபா தர்மம் போடுவாங்க.
ஆ. தர்மம். தர்மம் கேட்டு காசு அதிகமாக வந்துன்னா வேற யாருக்கா கொடுப்பீங்களா? தர்மம் கொடுப்பீங்களா?
ஆ, கொடுப்போம்.
கொடுப்பீங்களா? பாவங்களுக்கு கொடுப்பீங்களா இல்லை வேற ஆளுக்கு கோயிலுக்கு கொடுப்பீங்களா? இப்படி இது?
இல்லை இல்லை.
ஆ.
நம்ம சம்பாரிச்சு நம்ம வயிற்று பொழப்புக்கு பார்ப்போம்.
ஆ, அது மீதி இருந்தால் குடும்பத்தில் கொடுப்பியா?
ஆமாம், அப்பா.
வேற வேற ஆள் கொடுக்க வேண்டிய அளவு வராது. அந்த அளவு கிடைக்காது இல்லையா? ஒரு நாள் ஒரு 1000 2000 எல்லாம் கிடைக்குமா?
ஆஹா, ஒரு 300 ரூவா 200 ரூவா தான்.
அவ்வளோதான் கிடைக்குமா?
அவ்வளோதான் கிடைக்கும்.
அதை விட இந்த வேலையை விட்டுட்டு நல்ல வேலை, புதிய புதிய வேலை இருக்கு. அந்த வேலைக்கு போனால் 1000 ரூபா 2000 ரூபா கிடைக்குமே?
கிடைக்கும், ஆனால் வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க.
கூப்பிட மாட்டாங்களா?
கூப்பிட மாட்டாங்க.
அப்படியா?
கேட்டால் ஜாதி சான்று கேட்குறாங்க.
எப்படி?
ஜாதி.
ஜாதி சான்றிதழா?
நீங்க எந்த ஜாதி?
நம்ம விவசாய வேலைக்கு போகும்போது யாருமே ஜாதி சான்றிதழ் கேட்க மாட்டாங்க. அரசு வேலைக்கு போனால் தானே கேட்பாங்க.
அதெல்லாம் தெரியாது நம்மளுக்கு.
தெரியாது இல்லையா? சரி, ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு முன்னேற்றம் வரணும். நம்ம தாத்தா பாட்டி செய்ததே நம்ம செய்துட்டு இருந்தா நல்லா இருக்குமா? புதிய புதிய தொழில் செய்து இந்த மாதிரி ஒர்க் ஷாப் இருக்கு இல்லையா, பைக் ஒர்க் ஷாப், இதுல எல்லாம் போய் இருந்து வேலை படித்து அப்படியே அப்படியே பெருசாக வரண்டாமா? திருமணம் ஆயாச்சா சாமிக்கு?
எங்களுக்கு ஒரு ஜாதி சான்று இருந்தால் எங்கள் தொழிலை விட்டுருவோம்.
எப்படி?
ஜாதி சான்று.
ஒரு ஜாதி சான்றிதழ் இருந்தால் தொழிலை விட்டுருவீங்களா?
ஆமாம், விட்டுருவோம்.
இப்போ ஜாதி மதம் எல்லாம் முக்கியமா? இப்போ எல்லாம் சமம் ஆகியாச்சு இல்லை நம்ம எல்லாமே?
சமம் ஆயிடுச்சு.
வாயில தான் இருக்கு, வார்த்தையில தான் இருக்கு, செயல்பாட்டில் இல்லை இல்லையா?
ஆஹா.
ஆ. திருமணம் ஆயிடுச்சா சாமி? திருமணம் ஆயிடுச்சா?
ஆஹா.
திருமணம் இல்லை.
திருமணம் ஆகல.
சரி, சாமியை பற்றி பாட்டு ஏதாவது பாடுவீங்களா?
என்ன பாட்டு?
சாமி உங்க பிடிச்ச பாட்டு, உங்க குலசாமி இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
அதில் ரெண்டு வரி பாடுங்க பார்ப்போம்.
பாட்டு தெரியாது.
பாட்டு தெரியாது இல்லையா? ஏதாவது கற்றுக்கொண்டாதானே பெரிய ஆளாக முடியும்.
ஆமாம்.
ஆ.
விஜய் பாட்டு பாடுவேன்.
ஆ, பாடுங்க.
விஜய் பாட்டு.
ஆ, விஜய் பாட்டு பாடுங்க. ஆ, என்ன ஒரு புலி உருமுது புலி உருமுதுன்னு ஒரு படம் உண்டு இல்லையா?
ஆமாம்.
அந்த பாட்டு பாடுங்க. ஆ, புலி முருகனா?
ஆ.
புலி உருமுது புலி உருமுது அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா? பாடுங்க பார்ப்போம்.
பாட்டு வேணும், கூச்சமா இருக்கு.
ஆ?
கூச்சமா இருக்கு.
கூச்சப்பட்டா எப்படி?
ஆ.
கூச்சப்பட்டாலாம் சரியாகாது.
எங்க நான் பாடினா ட்ரெண்ட் ஆயிருமாட்டு பயமா இருக்கு.
ரெண்டான நல்லதுதானே, சினிமாவில் நடிக்கலாம் இல்லையா அடுத்து?
ஆ, அதுதான் ஷூட்டிங் போடுவாங்க.
ஆ சரி, அப்போ ரெண்டு வரி பாடுங்க பார்ப்போம்.
ஆ, விஜய் ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆ,
1 2 3 4 எண்ணி பாருடா, உன் கண்ணு முன்னா நிற்கிறது விஜய் பேனடா, மதுரைக்குள்ள எங்களை பற்றி கேட்டு பாருடா, அண்ணா ஒன்னா உயிர் கொடுக்க ரசிகதானடா, சூதம் ஏத்த வேண்டா உள்ளு காயில டே, சூதம் ஏத்த வேண்டா மட்டு காயில, சூதம் ஏத்த வேண்டா உள்ளு காயில டே, சூதம் ஏத்த வேண்டா மட்ட காயில, உயிரே போனாலும் தளபதி வேறு, சாவே வந்தாலும் தளபதி வேறு, ஏ கடவுள கடவுளை எங்க கடவுளை, தளபதி எப்பயுமே ஒரே கடவுள்.
அப்போ உங்கள் ஓட்டு தளபதிக்கு தான் இல்லையா?
தளபதிக்கு தான் மொத்த ஓட்டு தளபதிக்கு தான்.
தளபதி தான், 10 ஓட்டு தளபதிக்கு இல்லையா?
எங்கள் குடும்பம் 20 பேர் இருக்காங்க.
சரி, தளபதி உங்களுக்கு எந்த நன்மை செய்த மாதிரி தெரியலையே.
ஆமாம், நன்மை செஞ்சாலும் செய்யலாட்டும் இப்போ வராருல எலெக்ஷனுக்கு.
வராரு இல்லையா?
ஆமாம், நல்லதாக செய்வார்.
மதுரையில் வந்து நம்ம விஜயகாந்த் தலைவர் நிறைய ஆட்களுக்கு நரிக்குறவர்களுக்கெல்லாம் நிறைய சொத்தெல்லாம் கொடுத்தாரு. நம்ம தளபதி யாருக்குமே ஒன்றும் கொடுத்த மாதிரி தெரியலையே.
ஆமாம், இப்போ கொடுப்பாரு நம்பிக்கையோடு இருக்காங்களே மக்கள்.
ஓ, இனிதான் கொடுப்பாரா? ஓ, இதுவரை கொடுக்கல, இனிதான் கொடுப்பாரு இல்லையா?
ஆமாம், இனிமேல் தான் கொடுப்பார்ல, இனிமேல் தான் கொடுப்பாரு.
சரி, நம்பினார் கெடுவதில்லை.
ஆமாம்,
எல்லா சாமிங்க மேல பாரத்தை போட்டு புதிய ஆளை வருத்துவோம் இல்லையா?
நல்லா வரட்டும், நல்லா வரட்டும்.
அப்படிதானே? ஆ, அவர் வரட்டும் இல்லையா?
ஆமாம், 2026ல் தளபதியே ஜெயிக்கணும், ஜெயிக்க நல்லதாக செய்யணும்.
எல்லாரும் வரணும். தளபதி ஜெயிக்கணும் இல்லையா? தளபதி ஜெயிக்கணும்.
எங்கள் மாற்றம் நல்லா மாறணும்.
அடுத்த சரி சரி, உங்க இதெல்லாம் மாறணும். நீங்க 2026ல அவர் ஜெயிக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
2031ல நீங்க எம்எல்ஏ ஆகணும். ஏன்னா ஆசை ஆகலாமா?
அந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு ஆசை இல்லை.
ஆசைப்படணும்.
இது
திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, உள்ளுவதெல்லாம் உயர்வு உள்ளல் மற்றது தலையும் தள்ளாமை நீர்த்து. திருவள்ளுவர் சொல்லியிருக்காரா இல்லையா? நம்ம ஆசைப்படணும் இல்லையா?
சொல்லியிருக்காரு. ஆ,
ஆசைப்பட்டு என்னைக்கும் சாட்டை தொழிலே பண்ணா போதாது. நீங்க எல்லாம் எம்எல்ஏ எம்பி முதல்வர் ஆனாதான் எங்களுக்கு ஆசை.
நம்ம ஆயிரலாம்.
அப்படிதானே? ஆயிடலாமா?
அது தளபதி நினச்சி ஆயிரலாம்.
ஆ, தளபதி நினைச்சு ஆயிடலாம் இல்லையா?
தளபதி நினச்சாருன்னா ஆயிரலாம். ஆமாம்.
சரி, அப்போ தளபதிக்கும் சப்போர்ட் ஆயிருங்க.
ஆ,
நீங்களும் நல்ல நல்ல தொழிலெல்லாம் பண்ணி பெரிய ஆளாகுங்க. என்னைக்கு சாட்டை அடிச்சிட்டு இருந்தா போர் அடிக்காதா?
போர் அடிக்கும், கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆ, கஷ்டமாக தான் இருக்கும் இல்லையா?
இந்த வெயிலில் திரிஞ்சு அலைஞ்சு காசு கேட்டால் கஷ்டமாக தான் இருக்கும்.
காசு கஷ்டமாக இருக்கும் இல்லையா?
நாங்களும் ஒரு வேலைக்கு போய் நல்லா மாற்றம் மாறணும், அதெல்லாம் ரொம்ப ஆசையோடு தான் இருக்கோம்.
ஆ
ஆனால் அதெல்லாம் நிறைவேற்ற முடியல.
ஆ, ஒன்றும் நிர்வாகம் பண்ண முடியல இல்லையா?
ஆமாம்,
அப்போ தளபதி வந்தால் எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறியா இல்லையா? சரி, வேற ஏதாவது செய்தி இருக்கா?
வேறு இருக்கு.
சாமியை பேர் சொல்லல. சாமி பேர் என்ன?
என் பேர் காமராஜ்.
காமராஜ். ஐயோ, பெருந்தலைவர் காமராஜர் பேரே வச்சிருக்கு.
அந்த பேரை வச்சுக்கின்னு இந்த பொழப்பு பொழைக்கிறேன். எனக்கு தான் கஷ்டமாக இருக்கு.
அப்படிதான் இல்லையா? சரி சரி.
நானும் ஒரு
அவர் வந்து கல்வி கண் திறந்தாரு. நீங்க ஏழாம் வகுப்போட முடிச்சிட்டிய. நல்லா படிச்சிருந்தா நல்லா பெரிய இடத்துக்கு போயிருக்கலாம்.
ஆமாம்
சரி, இனி வரும் தலைமுறையில் உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எல்லாம் பெரிய ஆளாகணும்னா நீங்க உழைச்சி நல்லா ஆகணும்.
ஆமாம்,
அதான் என்னுடைய ஆலோசனை, வேற ஒன்றும் இல்லை. வேற ஏதாவது இருக்கா?
வேறு இருக்கு. இந்த தொழிலை அப்படியே என்னோட போகட்டும்னு நினைக்கிறேன்.
ஆ, இந்த தொழில் உங்களோட போகணும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆ, அப்படியே போயிடணும், மாற்றம் மாறிடணும்.
சரி, சரி சரி, உங்க ஆசை நிறைவேற வாழ்த்துக்கள்.
ஆ ஆமாம்.
நல்ல பெல்ட் எல்லாம் அழகாக கட்டியிருக்கு. மணி, காலில் மணி எல்லாம் இருக்கு. பார்த்தாலே ஒரு சாமி மாதிரி தான் இருக்கு. வடிவேலு ஒரு படத்துல வருவார், மணி எல்லாம் கட்டிட்டு, அதை மாதிரி தான் தெரியுது. அந்த பாட்டு பாடுங்க பாப்போம்.
வராது.
வராதா?
வராது.
என்னடா வாழ மட்டையா பேய் அடிச்சு வரட்டும் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஞாபகம் இருக்கா? பாட்டிக்கு பேய் பிடிச்சிருக்கோம். அதை மாதிரி எல்லாம் ஆக்ட் பண்ணுங்களா?
ஆ, பண்ணுவான்
அப்படியே ஒன்று ஆக்ட் பண்ணுங்க பார்ப்போம்.
பண்ணுவார்.
வடிவேலு அந்த மணி கட்டிட்டு வருவார் இல்லையா? இடுறா வாழ மாட்டையா பாட்டிக்கு பேய் பிடிச்சிருக்கு பாய வரட்டும் ஒன்று.
அந்த மாதிரி பண்ணால் அசிங்கமாயிரும்.
ஆ?
அசிங்கமாயிரும்.
அசிங்கம் ஒன்றும் இல்லை, சிங்கத்துக்கு அது அசிங்கம். நீங்க எல்லாம் சிங்கம் இல்லையா?
அவர் மாதிரி நம்ம பண்ண முடியாது.
நினைச்சா பண்ணலாம்.
நினைச்சா பண்ணலாம்.
ஆ, அவர் மாதிரி பண்ணணும். நம்ம தளபதி விஜய் மாதிரி எல்லாம் நடிச்சு காட்டணும் எல்லாமே.
அதெல்லாம் ட்ரைனிங் எடுக்கணும்.
ட்ரைனிங் எடுக்கணும் இல்லையா?
ஆ.
சரி, உங்க ஆசைகள் எல்லாம் நிறைவேற வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும்.
பண்ண முடியாது.
இப்படி ஒரு செய்கை. ஓகே சாமி, ஓகே.